மக்களால் எதிர்காலத்தை அரியணையில் அமர்த்தப் போகிற வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை ஏற்றுக்கொண்டு எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் வருவதற்கு நாங்கள் அவர்களை அத்தனை பேரும் அன்போடு அரவணைத்து செல்வதற்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கூட்டணிகள் வருகின்றவர்களை வரவேற்கிறோம்.
அண்ணா
அதே நேரத்தில் யாரை கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்கள்.
அண்ணா எண்பத்தி நாலு அந்த நிபந்தனைகள் விதிச்சாங்க.
இல்ல, அதெல்லாம் மாறிடுச்சு,
எவ்வளவு?
கொடுக்கல, ஃப்ரீயா இருக்கிறார்.
இப்போ இந்த இடம் வந்து ஹெச்ஆர்என்சி சொந்தமானது.
அண்ணா இப்ப
இது வந்து அனுமதி.
யாரு கூட சொன்னா?
அறநிலைத்துறை அதிகாரி
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றேன், இருங்க இருங்க.
சார், அது அது சம்பந்தமான கடிதம் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
நீங்க ஒரு கேள்வி கேட்டா இத்தனை பேர் கேள்வி கேட்டேன், உங்க இஷ்டத்துக்கு கேட்கக்கூடாதுங்க. ஒருத்தர் கேளுங்க. ஹெச்ஆர்என்சி பொறுத்தவரையிலும் கடிதங்கள் கொடுப்பது அந்த துறையை சார்ந்திருக்கிற ஆலயத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அங்கே கொடுக்கப்படவில்லை. முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த இடத்துல லிட்டிகேஷன் இருக்கிறோ அந்த இடத்துக்கு தான் நோட்டீஸ் கொடுக்கணும். அதை விட்டு விட்டு காவல்துறைக்கு தான் கொடுத்திருக்கிறார். ஒரு ஜம்ப் மேல போயிட்டாங்க. ஏதோ உங்களுக்காக பத்திரிகை ஒரு செய்திகள் வேண்டும் என்பதற்காக.